நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ ரவுடிங்க இருக்காங்க, அவங்கள அரசும் காவல்துறையும் எப்படி கையாளுறாங்கன்றது தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, மொத்த ரவுடிகளையும் ஒரு அலசு அலசி பார்த்துடலாம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களாகவே சொல்லலாம். ஸோ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொலைகள் நடக்குது, நிறைய வந்து மரணங்கள் வந்து நிகழுது. அதில் துர்மரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. துர்மரணங்கள் இயற்கையா இல்லாம வந்து அவங்க மரணம் வந்து ரொம்ப அகால, அதாவது ஒரு மரண பயத்தை மற்றவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல மரணங்கள் வந்து நிகழுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய புள்ளிகள் வந்து இறக்குறாங்க. அதுலயும் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான மக்கள் திடீர்னு இறக்குறாங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஊர்ல வந்து சில பேர் இறந்துடுறாங்க. சமீப காலம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்துல நிறைய பேர் இறந்துட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அரசுக்கு வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கின போதிலும் அதையும் மீறி பாத்தீங்கன்னா கொலை வந்து அதிகப்படியா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அச்சத்தோட தான் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். ஆனா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அது இரும்பு கரம் கொண்டு அக வந்து அதை அடக்குறாங்கன்ற விஷயத்துல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலை வந்து நடக்குது அப்படின்றதுக்காக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கொலைகள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம், முக்கியமானவர்கள் யார் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ ரவுடிகள், ரவுடி சின்ன வயசுல இருந்து நம்ம டிவியில பார்த்ததுதான் ரவுடிகள். நம்ம ஊரோட சில பேர் கேள்விப்பட்டிருப்போம், நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய விதத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல, நாம வாழக்கூடிய தமிழ்நாட்டுல முக்கியமான ரவுடிகள், அதாவது சும்மா டீ கடையில சண்டை போடுறவன் இது மாதிரி விஷயம்லாம் இல்லை, ரவுடி அப்படின்னு வந்து சீல் குத்துற மாதிரி இப்போ ஒரு தரமான பொருள் ISI முத்திரை குத்துவாங்க இல்லைங்களா, அது போல இவங்க ரவுடி தான், இவங்க வந்து மக்களுடைய உயிர்களை எடுக்கக்கூடிய ஆபத்தானவர்கள் அப்படின்னு சீல் குத்தப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா 26,000 பேருக்கு மேல தமிழ்நாட்டுல இருக்காங்கன்ற அதிர்ச்சி மூட்டும் தகவலை நானே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ பதிவு பண்றதுக்கு முன்னாடி தான் அந்த செய்தியை படித்தேன். ஸோ அதனாலதான் கண்டிப்பா இதை நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும், இவ்வளோ ரவுடிங்க இருக்காங்கன்ற விஷயத்த பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா ரொம்ப வந்து ஒரு பதட்டமா ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரவுடிகள் பார்த்தீங்கன்னா 26,432 பேர் வந்து ரவுடிகளா இருக்காங்க. ஸோ இந்த நான் 26,000 சில்லறை சொன்னேன் இல்லைங்களா, இவ்வளோ பேரும் முக்காவாசி பேர் வெளியில இருக்காங்க, கொஞ்சம் பேர் மட்டும்தான் சிறைச்சாலையில இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பேர் உள்ள இருக்காங்க, அதிக பேர் வெளியில இருக்காங்க. ஸோ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவுதுன்றதுனால ஸோ தமிழ்நாடு அரசும் சரி தமிழ்நாடு காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்றாங்க. இதனாலதான் இந்த லிஸ்டே வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இதை பார்க்கும்போது இது வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்துல வந்த ரவுடிங்க கிடையாது. இந்த ரவுடி லிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க எல்லாருக்கும் வயசு அதிகமா இருக்கும் இல்லைங்களா. ஸோ கண்டிப்பா வந்து இவங்க ஒரு 20 வயசு 25 வயசு ரவுடியா இருந்தாலும் இப்ப 40 50 வயசு வரைக்கும் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ரவுடி லிஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்களோட பரம்பரை வாரியாகவும் இருக்கலாம், இல்ல வந்து அப்பா கிட்ட இருந்து புள்ள மட்டும் இது மாதிரி ஒரு இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஓவரால் பார்த்தீங்கன்னா இது குறைந்தபட்சம் 30 வருஷம், அதுக்கு ரொம்ப குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம், அதிகபட்சம் 30-35 வருஷத்துக்கு மேல இவங்க ரவுடியா இருக்காங்க. இப்படிதான் ஜேர்னி இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 எலெக்ஷன் வந்து இவங்க பார்த்துருப்பாங்க, 5-6 முதலமைச்சர்களையும் இவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பா இவங்க அவங்க நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டுல ரொம்ப காலமாகவே இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இது அப்படியே தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவங்க 26,432 பேரா மாறி இருக்காங்க. ஸோ இப்படி அதிகரிச்சிருக்கிற இந்த ரவுடிகளுக்காக வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ 546 தனிப்படை வந்து அமைச்சு இது வந்து போலீசார் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளையும் வந்து கண்காணிப்பு வலயத்திற்குள்ள, அதாவது பாத்தீங்கன்னா அவங்கள எப்பவுமே போலீஸ் வந்து நோட்டாயிட்டு இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க கூடவே இருப்பாங்களா அப்படி இல்லை. ஸோ அவங்க ஒரு நாள் கூட அவங்க ஊரை விட்டு வெளியே போறாங்கன்னா கண்டிப்பா அது காவல்துறைக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஊரை விட்டு வெளியே போகவும் கூடாது, அப்படி போறாங்கன்னாலும் தெரிவிக்கணும். அவங்க எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை வந்து காவல்துறை கண்காணிக்கும் அப்படின்றத பார்க்கப்படுது. ஸோ எதுக்காக இந்த விஷயத்த பண்றான்னு கேட்டீங்கன்னா, திடீர் திடீர்னு வந்து அதிகப்படியாக காசு கொடுக்கறதுனால கூலிப்படை, அதாவது நிறைய கொலைகள் வந்து பாத்தீங்கன்னா யாருமே அந்த கொலை செய்யற நபர், அதாவது ரவுடி வந்து வெட்டிடுறாங்கன்னு சொல்றாங்களா, அவங்களுக்கும் அந்த கொலையான அந்த நபருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கிறது இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா யாரோ சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க கிட்ட காசு கொடுத்து அதை கூலிப்படை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஸோ அவங்ககிட்ட காசு கொடுத்து தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா காசுக்காக வந்து இது மாதிரி வந்து மனித உயிர்களை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் நடக்கக்கூடாது, இவங்களை கண்காணிக்கணும், அவங்கெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, இவங்களுக்கு வருமானம் எப்படி வருது, அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, வருமானத்துக்காக என்ன விஷயம் பண்றாங்க. ஸோ வருமானமே இல்லாம அவன் வீட்டுல தானே கண்டிப்பா அவங்ககிட்ட யாருன்னா காசு கொடுத்தா கண்டிப்பா என்ன பண்ணுவான், காசே இல்லாம இருக்கிறோம், ஸோ காசு கிடைக்குது நாம இதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிடுறாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் இந்த கண்காணிப்பு வளையத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்காக காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து அவங்களோட கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பல்வேறு பிரிவுகளுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 26,000 ரவுடிகள் இருக்காங்க. அந்த பிரிவு என்னன்ற விஷயத்த நாம இப்ப பார்க்கலாம். ஸோ இதுல இந்த 26,000 ரவுடிகள்ல டாப், அதாவது A+ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ A+ ரவுடிகள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 421 பேர் இருக்காங்க. இவங்க A+ rowdy. So இவங்களோட குற்றங்கள்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது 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 அதை பத்தின தரவுகள் நம்மகிட்ட இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இவங்க கொலை செய்யக்கூடியவர்கள் தான். அப்படி அதாவது மனிதர்களை வந்து வெட்டிடுவாங்க, குத்திடுவாங்க, ஏதோ முக்கிய பெரிய பெரிய தவறுகளை பண்ணக்கூடியவங்க தான் இந்த A+ rowdy அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த A+ rowdy வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 421 பேர் இருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம A+ பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஏ பிரிவுல பார்த்தீங்கன்னா 836 பேர் இருக்காங்க. இவங்க வந்து இவங்களும் வந்து கொலை செய்வாங்க, அதாவது கொலை செய்யக்கூடிய குற்றங்களை செய்யக்கூடியவர்கள். இது மட்டும் இல்லாம ஆள் கடத்துறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது, கடத்தல் சம்பந்தமா இது மாதிரி விஷயம் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. கடத்தலாம் அது ஆளும் சரி, கஞ்சா சரி, இது மாதிரி போதைப் பொருள் ஏதோ சம்திங் இது மாதிரி கடத்தல் சம்பந்தமான பிரிவுகள் வந்து 836 பேர் இருக்காங்க. A+ வந்து பாத்தீங்கன்னா 421 பேர்.
வெறும் ஏ பிரிவுல பாத்தீங்கன்னா 836 பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பி பிரிவுல பாத்தீங்கன்னா 6398 பேர் இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து, அடிதடி கேஸ், இது மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ ஊருக்குள்ள ஒரு கடையில போயிட்டு மாமூல் வாங்குறது, இது மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடியவங்க தான் இந்த பி பிரிவு. இவங்கெல்லாம் வந்து மிரட்டுறது, ஊட்டுறது, இது மாதிரி விஷயம் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, கொல்லுவாங்க. ஆனா உயிருக்கு பெரிய சேதத்தை உண்டு பண்ண மாட்டாங்க. அது மாதிரி பிரிவு தான். மிரட்டி எவ்வளவு காசு எதனா கொடுக்க முடியுமா தான் கொடுவாங்க போல. ஸோ அது மாதிரி ரவுடிகளும் பார்த்தீங்கன்னா 6398 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவல்துறை வந்து அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சி பிரிவு, இதுல வந்து பாத்தீங்கன்னா 18,807 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிவுல இருக்காங்க. இவங்க யாரு, இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லாம ஒரு விஷயத்த நம்ம ஊர்ல வந்து சொல்லி ஒரு பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கேட்டகரி. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை பண்றது, அடி சாதாரணமா சின்ன சண்டையை கொலையில கொண்டு விடுறது, இது மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்க தான் வந்து அதிக அளவுல இருக்காங்க. ஸோ இவங்க தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. ஃபர்ஸ்ட் பார்த்தா ஏ பிளஸ் பாத்தீங்களா, அவங்க கூட டேஞ்சர் இல்லை. அவங்க அதை பண்றதுக்கான காரணமே இவங்கள தான் இருப்பாங்க நினைக்கிறேன். இவங்க தான் அதிக அளவுல இருக்காங்க, 18,000 பேருக்கு மேல இருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 26,000க்கும் மேல ரவுடிகள் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த காவல்துறை வந்து இந்த இப்போ சமீபத்தில் நடந்த இந்த பிரச்சனைகள் மூலியமா நமக்கு தெரிய வருது. ஸோ இது வந்து இவங்க வந்து போலீஸ்ல பதிவான ரவுடிகள், அதுல முக்கிய குற்றவாளிகளா பதிவு பெற்ற ரவுடிகள். இவங்க மேல எல்லார் மேலேயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1ல இருந்து 10, 15, 20, 30 கேஸ் வரைக்கும் இருக்கிற மாதிரி ஆளுங்க இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா லோக்கல்ல வந்து இது செயின் பறிக்கிறது, கிட்னாப் பண்றது, இது மாதிரி விஷயம் நிறைய லோக்கல்ல பண்ணுவாங்க இல்லையா? ஸோ லோக்கல்ல பண்ணக்கூடிய தாதாக்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. நிறைய பேர் இந்த கவுண்டர்ல இல்லாம சில பேர் இருக்கலாம். ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய புள்ளிங்க கிட்ட இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட தெரிய வராது இல்லையா? ஸோ அதிகாரப்பூர்வமா நம்ம கிட்ட நம்ம தமிழ்நாட்டுல 26,000க்கும் மேற்பட்ட ரவுடிகள் இருக்காங்க அப்படின்றதான் இந்த பதிவு மூலியமா நாங்க வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். எனக்கும் இன்னைக்குதான் இந்த விஷயம் தெரியும், 26,000 ரவுடிகள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஸோ இந்த 26,000 பேரும் கண்காணிக்கத்தான் 546 தனிப்படைகளை அமைச்சு இவங்களை எல்லாரையும் கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. யாருமே இனிமே மூச்சு கூட விட முடியாது போல, அந்த அளவுக்கு இவங்களை இறுக்கி பிடிக்க போறாங்க. இனிமே தமிழ்நாட்டுல இது போல அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கக்கூடாது, கொலை கொள்ளை சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் சரி, நாம வந்து நம்ம தமிழ்நாட்டை இரும்பு கரம் கொண்டு பாத்தீங்கன்னா இவங்களோட கைகளை கட்டி போட போறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து நாம இனிமே அச்சத்தோட இல்லாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்றதுக்கு நம்முடைய காவல்துறையும் நம்முடைய தமிழ் அரசும் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்கன்றது உண்மையான நல்ல செய்தி தான். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம சிறையில் இருக்கக்கூடியவங்களை கூட வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா சிறையில இருந்து கூட சில பேர் வந்து வெளியே வந்து அவங்கள வந்து இது மாதிரி கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட வைக்கிறாங்கன்றதுக்காக. ஸோ எல்லாரையுமே வந்து கண்காணிப்பு பண்றாங்க. ஸோ கண்டிப்பா இது போல பெரிய தவறுகள் எதனா நடந்தா, இப்போ சமீபத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே 2 என்கவுண்டர் நடந்துச்சு. ஸோ 2 ரவுடிகளை வந்து சுட்டுக் கொல்லப்பட்டன. உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு போலீஸுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது போல கொலை கொள்ளை சம்பவங்கள்ல மக்கள் உயிரை வந்து பறிக்கக்கூடிய சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்கள கண்டிப்பா என்கவுண்டர் செய்த எந்த விதமான தப்பும் இல்லைன்னு தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே அவங்களுடைய கருத்தை வந்து பகிர்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை தமிழ்நாடு அரசு இன்னும் மேலும் அதிகரிக்கணும் அப்படின்னு தான் வந்து மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஸோ தமிழ்நாடு மக்கள் வந்து அச்சத்தோட இல்லாம ஃப்ரீயா இருக்கணும்னா கண்டிப்பா இந்த 26,000 சில்லற ரவுடிகளையும் கூண்டோட பிடிச்சி எங்கன்னா போட்டானா ரொம்ப நிம்மதி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பரவலா பேசப்படுது. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காவல்துறையும் நம்மளுடைய தமிழ் அரசும் இந்த நடவடிக்கைகள் எடுத்தது ரொம்ப சிறப்பானதா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை ரவுடிங்க இருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஷேர் பண்ணுவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னா ரவுடி மேட்ரு. பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டுருங்க. எத்தனை ரவுடி இருக்காங்கன்னு எனக்கே இப்பதான் தெரிஞ்சுது, உங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் ஷேர் பண்ணுங்க சொல்றேன். ஸோ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.